அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mercury Property. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விவசாய நிலம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புளியஞ்சோலை அருகில் இருக்கக்கூடிய ஒரு விவசாய நிலம் தான் பார்க்குறோங்க. இதோட மொத்த ஏக்கர் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பத்து ஏக்கருங்க. எல்லா நெ பத்து ஏக்கர்லேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நெல் வந்து சாகுபடி செஞ்சுருக்காங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நெல் போட்டிருக்க விவசாய ந நிலந்தாங்க. ஸோ தண்ணியை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இந்த நிலத்தில் இருக்காது. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து கிணறு ஒன்று இருக்குது. அண்டு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டபுள் சைடு, ஓகேங்களா, ரெண்டு சைடுமே வந்து தார் ரோடு வசதி இருக்குங்க. இதில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா தெரியும், இப்போ நம்மளோட land இப்போ நம்ம காமிக்கிறோம் பார்த்திங்களா. ஸோ இந்த சைடில் தான் வந்து உங்களுக்கு தார் வசதி இருக்குது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் பாருங்கள். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சைடு இருக்கக்கூடிய தார் ரோடுங்க. இப்போ நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறது இன்னொரு சைடு இருக்கக்கூடிய தார் ரோடுங்க. ஸோ இந்த மாதிரி உனக்கு ஒரு டா வடிவத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரெண்டு சைடுமே வந்து தார் ரோடு வந்து ஃபேஸிங் இருக்குங்க. இந்த நிலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா துறையூர்லேருந்து பத்தொம்போது கிலோமீட்டருங்க, தம்மம்பட்டியிலேருந்து இருபத்தொரு கிலோமீட்டரில் இருக்குது. அண்ட் திருச்சியிலேருந்து அறுபத்தாறு கிலோமீட்டர், தொட்டியத்துலேருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர், நாமக்கல்லேருந்து ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டருங்க, முசிறியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தொரு கிலோமீட்டர். ஸோ இந்த நில நம்ம இந்த விவசாய லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஷெட்டு மாதிரி கொடுத்துருக்காங்கங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஷெட்டு. ஸோ இங்கே வேலை பார்த்தாங்க அப்படின்னா அவங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு இந்த சின்ன ஒரு கொட்டாய் மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ அழ அழகான ஒரு விவசாய நிலங்க. கிணறு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரு தண்ணி வசதி உள்ள கிணறு தான் நம்ம இந்த நிலத்தில் இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதுதான் வந்து கிணறு. தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா கிளியராக இருக்குங்க. தண்ணி அது மட்டும் இல்லாமல் மேலாப்பில் இருக்குது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய அந்த பத்து ஏக்கருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பயிர் வகைக்கு எல்லாமே இந்த தண்ணி தாங்க வந்து பாய்ச்சுறாங்க. ஸோ இந்த தண் இந்த நிலத்தோட மண்ணோட தன்மை என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா பொன்னி மண்ணுங்க. ஸோ நம்ம விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, விவசாய land வாங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த லேண்டை வாங்கி விவசாயம் பண்ணலாம். இந்த நிலத்தோட விலை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு லட்சங்க. ஒரு ஏக்கர் இருபத்தெட்டு லட்சம் சொல்கிறாங்க. இந்த லேண்டை பற்றி மேற்கொண்டு விசாரிக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சைட் விசிட்டுக்கும் கூட்டிகிட்டு போகிறோம். ஸோ நேரில் உட்காந்து நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா இந்த நிலத்துக்கான ரேட் வந்து குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மேற்கொண்டு நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். Thank you friends.